இன்றைக்கு அநேகம் பேருக்கு பலவீனம் வந்து கொண்டே இருக்கிறது. எப்பொழுது பார்த்தாலும் மாறி மாறி ஏதாகிலும் ஒரு பலவீனம் அந்த குடும்பத்துக்குள் உலாவிக் கொண்டே இருக்கிறது. மருந்து வாங்கினாலும் சரியாகாது, ஜெபித்தாலும் சரியாகவில்லை. காரணம் என்னவென்று பார்த்தால் சத்துரு நம்மளை எழும்ப விடாதபடிக்கு நம்முடைய மாம்சத்துக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிறான். அவன் ஜெயித்து விடாதபடிக்கு நாமும் போராடி கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என் சமூகத்தில் வந்து உட்காரு, சத்துரு உன்னை தொடமாட்டான், நான் வேலி அடைத்துக் கொள்வேன், உனக்கு வந்திருக்கிற வியாதியை நான் சுகப்படுத்துவேன், இனி அந்த வியாதி உன்னை தொடாது, நீ எழும்ப முடியாதபடிக்கு படுக்கையாய் படுக்க வைத்திருக்கக்கூடிய அந்த வியாதியிலிருந்து உன்னை நான் எழுப்புவேன், உனக்கு நான் சுகம் தருவேன், உன் கை கால் வலிகளை மாற்றி தருவேன், உன் இடுப்பு வேதனைகளை மாற்றி தருவேன். தீராது என்று மருத்துவர்களால் குறிக்கப்பட்ட வியாதியாய் இருக்கலாம், இது சாகிறது வரைக்கும் இந்த வியாதி உன்னை பின்தொடரும் என்று சொல்லி மருத்துவர்களால் எழுதி வைத்த வியாதியாய் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், மருத்துவர் கணித்திருக்கலாம் அல்லது மனிதர்கள் உன்னை சொல்லி குற்றப்படுத்தி இருக்கலாம். நான் சொல்லுகிறேன், நான் அந்த வியாதியை உன்னிலிருந்து நான் மாற்றி தருவேன் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்.